வணக்கம். இன்று நாம் பேசக்கூடிய லக்னம் மிதுனம். மிதுன லக்னத்துக்கு அதிபதியான புதன். அந்த புதன் பகவான் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு, ஆற்றல், செய்திறன், எதிர்பாராத வாழ்க்கையில் திருப்புமுனை, கல்வியில் ஞானம், புகழ், அந்தஸ்து, கணித மேதை, இப்படி எத்தனையோ நம்ம அது மிதுன லக்கணத்தை பற்றி பேசலாம். அந்த மிதுன லக்கணத்துக்குரிய கிரகம் புதன் பலமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புதன் பகவான் ஒன்று லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது கன்னியில் ஆட்சி உச்சம் பெற வேண்டும். மற்ற இடங்களிலெல்லாம் அவர் தன்னுடைய நட்பு வீடு, நீச வீட்டில் மட்டும்தான் அமர்ந்திருப்பார். மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு மிதுனம், கன்னி ரெண்டுமே புதனுடைய ஆதிக்கம் பெற்ற வீடு. ஆகவே லக்னாதிபதி, அதாவது உயிர் கொடுத்த கடவுள், அந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் பலமாக இருந்துவிட்டால் எல்லா சாதனைகளையும் சிறப்புகளையும் பெறலாம். அதுபோல் அடுத்ததாக ராசியாதிபதி, அதுக்கு அடுத்தது நட்சத்திராதிபதி. இப்போ லக்னம் புதன் என்று எடுத்துக்கொண்டால் ராசி மேசம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மேசத்தில் அமர்ந்த சந்திரன் ராசியாகிறார். அந்த மேசத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூன்று நட்சத்திரங்கள் அந்த இடத்தில் உள்ளது. அப்போ நட்சத்திரம், ராசி, லக்னம் இது மூன்றுக்கு ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்க வேண்டும். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், நட்சத்திரம் பரணி என்று எடுத்துக்கொண்டால் பரணிக்குரிய கிரகம் சுக்கிரன். அப்போ செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் அந்த 12 கட்டங்களை இயக்குகிறார்கள். உயிர் கொடுத்த கடவுள் லக்னம், நடைமுறை வாழ்க்கைக்குரிய ராசி மேசம், அந்தஸ்து, புகழ், கௌரவம் இதுக்குரிய கிரகம் நட்சத்திராதிபதியான பரணி. அப்போ சுக்கிரனும் புதனும் செவ்வாயும் இந்த ஜாதகத்தில் மூன்றுமே ஒன்றுக்கொன்று பலம் பெற்றுவிட்டால் மிக உன்னதமான யோகத்தை அந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் பெறுவார்கள். உதாரணத்திற்கு லக்னாதிபதி புதன் கன்னியில் ஆட்சி பெறுகிறார், அந்த இடத்தில் உச்சமும் பெறுகிறார். அடுத்தது ராசியாதிபதி செவ்வாய் மேசத்தில் ஆட்சி பெறுகிறார், அந்த இடத்தில் அவர் பலம் பெறுகிறார். அடுத்தது நட்சத்திராதிபதி பரணி, அந்த பரணி நட்சத்திரத்துக்குரிய கிரகம் சுக்கிரன், அவர் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார் என்று எடுத்துக்கொள்வோம். அப்போ லக்னாதிபதி ஆட்சி உச்சம், நட்சத்திராதிபதி உச்சம், ராசியாதிபதி ஆட்சி. மீண்டும் ஞாபகப்படுத்துறேன், லக்னாதிபதி ஆட்சி உச்சம் 4ஆம் இடத்தில், ராசியாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி, நட்சத்திராதிபதி சுக்கிரன் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி. இப்படி மூன்று கிரகங்களும் பலம் பெற்று விட்டால் அந்த ஜாதகர் உன்னதமான யோகத்தை பெறுவார். அந்த உன்னதமான யோகத்தை முழுமையாக பெற வேண்டும் என்றால் இந்த உயிர் பிறக்கும்போது நட்சத்திரம் பரணி என்று வருவதால் பிறக்கும் பொழுதே சுக்கிர திசை. ஒரு மனித வாழ்க்கையில் சுக்கிர திசைங்கிறது 20 ஆண்டுகள் முழுமையாக பெறும். நட்சத்திர பாதங்கள் மாறும் பொழுது அதனுடைய அளவுகள் குறையும். 15 வயசு வரைக்கும் சுக்கிர திசை என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு குழந்தை பிறக்குது, நட்சத்திர பரணி, அதுல 15 வருஷம் வரைக்கும் சுக்கிர திசை. அந்த சுக்கிர திசை நடக்கும்போது அந்த குழந்தைக்கு தேவை என்ன? கல்வி. கல்வியில் நிறைவான ஒரு யோகத்தை பெற வேண்டும். ஞாபக சக்தி வர வேண்டும். படித்ததை மறக்கக்கூடாது. இதெல்லாம் யார் கொடுப்பா? லக்னாதிபதி பலம் பெற்றாலும், ராசியாதிபதி பலம் பெற்றாலும், நட்சத்திராதிபதி பலம் பெற்று விட்டாலும் இவைகள் மூன்றையும் ஆட்கொள்றது யாரு? 15 வயசு வரைக்கும் சுக்கிரன். அப்ப அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்தது, அது உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா உங்க நட்சத்திரம் வரும் பொழுதெல்லாம் மாதம் ஒரு முறை சுக்கிர பகவானுக்குரிய வழிபாடுகள் சரியாக செய்ய வேண்டும். எப்படி அப்படின்னு கேட்பீங்க. சுக்கிரனுடைய அதிதேவதை பெருமாள் மகாவிஷ்ணு, ஸ்ரீ மகாவிஷ்ணு, திருச்சி ஸ்ரீரங்கம். ஒவ்வொரு மாதமும் நட்சத்திரம் பரணி வரும் பொழுது அந்த சுக்கிரதசை நடக்கிறவங்க திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதருக்கு வெண்தாமரை மலர், வெண் பட்டு வஸ்திரம் நிவேதனம் செய்து வழிபாடுகளை செய்து வந்தால் நிச்சயமாக அந்த 15 வயசு முடிய வரை, அதாவது சுக்கிர திசை முடியும் வரை சிறப்பான 100% பலன் பெறலாம்.
அதே சமயம் லக்னாதிபதி பலம் இழந்து, ராசியாதிபதி பலம் இழந்து, நட்சத்திராதிபதி பலம் இருந்து, இந்த கிரகங்கள் எல்லாமே பலம் இழந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாத சூழ்நிலைகள் கட்டத்தில் இருக்கும் பொழுது இதே வழிபாடுகளை தொடர்ந்து செய்தால் பாதிப்புகளை குறைக்கும். 100% என்பது 40% வரும். அதை செய்யவில்லை என்றால் எல்லா வகையான வேதனையையும் தோஷத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும். என்ன காரணம்? லக்னாதிபதியும் பலமில்லை, ராசியாதிபதியும் பலமில்லை, நட்சத்திராதிபதியும் பலமில்லை. இந்த மூன்று பேர்த்தையும் இயக்கக்கூடிய சுக்கிர பகவான் நாம் வழிபாடுகளை செய்யவில்லை என்றால் அந்த குறிப்பிட்ட இயர் வருடம் அந்த குழந்தைக்கு முடிய வரைக்கும் நற்பலன்கள் எல்லாமே தடைபடும். இதை நாம் ஒவ்வொருவரும் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். உயிர் கொடுத்த கடவுள், அன்றாட வாழ்க்கைக்குரிய ராசி, அந்தஸ்து புகழ் ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம், இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு பலமாக இருக்க வேண்டும் என்று நான் பலமுறை சொல்லியுள்ளேன். இந்த கணக்கிலையும் அதை கொண்டு வருகிறேன். அப்படி பலம் இழந்து சிறப்பில்லை என்றாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதற்கு ஒரு முழுமையான வழிபாடுகள் உண்டு. அந்த வழிபாடுகளை நாம் ஜாதகத்தில் நடக்கூடிய ஒவ்வொரு திசைகளுக்கும் உரிய வழிபாடுகளை இளம் வயதிலிருந்தே தொடர்ச்சியாக செய்து வர வேண்டும். அப்படி தொடர்ச்சியாக செய்து வந்தால் அந்த காலகட்டங்களில் அந்தந்த வயதுக்கு நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக நிறைவேறும். உதாரணத்திற்கு 15 வயசுக்கு பிறகு சூரிய மகாதிசை வரும். அந்த சூரிய பகவானுக்குரிய வழிபாடுகளை செய்ய வேண்டும் 6 ஆண்டுகள். 21 வயசுக்கு பிறகு சந்திர திசை வரும் 31 வரைக்கும். அந்த சந்திர மகாதிசைக்குரிய வழிபாடுகளை செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு தெய்வத்தின் வழிபாடுகளை செய்து வந்தால் பலம் பெற்ற ஜாதகர்கள், கிரகங்கள் பலம் பெற்ற ஜாதகர்கள் முழுமையான 100% பலன் பெறலாம். லக்னாதிபதி, ராசியாதிபதி, நட்சத்திராதிபதி பலம் இழந்திருந்தாலும் இந்த வழிபாடுகள் மூலியமாக நம்ம ஒரு நியாயமான ஒரு அமைப்பை, ஒரு நியாயமான பாஸ் மார்க் என்று சொல்வோம், 35 to 40 அதுவாவது பெற முடியும். இதை நாம் ஒவ்வொருவரும் சரியாக செய்யவில்லை, செய்ய தெரியாது, செய்யல, நான் ஜாதகம் போனவருக்கு எனக்கு சொல்லல அப்படின்னா அது உங்க தலையெழுத்து. அமைப்புகள் கட்டங்கள் பலமாக இருந்து கிரகங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புகள் இருந்தால் மட்டுமே வழிபாடுகளை முழுமையாக செய்ய வைக்கும். ஜாதக அமைப்பே சரியில்லை, வாழ்நாள் பூரா நம்ம கஷ்டப்பட்டே இருக்கணும்னு தலையெழுத்து இருந்தால் இந்த வழிபாடுகளை நாம் செய்ய விடாமல் அந்த கிரகங்கள் நம்மை நம்பிக்கை இழக்க வைக்கும். அந்த காலகட்டங்களில் நாம் சோர்வடையக்கூடாது. தைரியமாக நம்பிக்கையோட நாம் வழிபாடுகளை மட்டும் முறையோடு செய்து வந்தால் கட்டாயமாக ஒரு சரியான யோகத்தை நாம் பெற முடியும்.